அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்று ராசி பலனை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி, ஆங்கில வருடம் December 5, 2024, இன்று வியாழக்கிழமை. சதுர்த்தி திருவோண விரதம். கருத்தில் கொள்ளுங்க. இன்று சதுர்த்தி திருவோண விரதம், மேல் நோக்கி நாள். நட்சத்திரம் இன்று மாலை 5:27 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று பிற்பகல் 12:24 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் சித்த யோகம். சந்திராசன நட்சத்திரம் மிருகசீஷ்டம் திருவாதிரை. சந்திராசன நட்சத்திரம் மிருகசீஷ்டம் திருவாதிரை. ராசி ரிஷபம் மிதுனம். ராசி ரிஷபம் மிதுனம். நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45. நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 டு, அதாவது எப்படின்னா 12, அதான் காலை தான், காலை 12:15 டு 1:15. மாலை 6:30 டு 7:30. மாலை 6:30 டு 7:30. ராகு காலம் மதியம் 1:30 டு 3 மணி. ராகு காலம் மதியம் 1:30 டு 3 மணி. யமகண்டம் காலை 6 மணிலேருந்து 7:30. யமகண்டம் காலை 6 மணிலேருந்து 7:30. குளிகை காலை 9லேருந்து 10:30. குளிகை காலை 9லேருந்து 10:30. சூலம் வந்து இன்று தெற்கு. சூலம் வந்து தெற்கு. இப்போ நான் ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். ராசி பலன் நட்சத்திர அடிப்படையில் மாறும். உங்கள் ஜாதகன் கட்டத்தில் தசா புத்தி அடிப்படையில் மாறும். இது நான் சொல்கிறது வந்து பொது பலன் தான், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிற ராசி பலனை மேசராசி. மேசராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. அவங்க எந்த காரியத்தை செய்தாலும் அதில் அவங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறனாலும் இன்று அவங்க அந்த தொழில் ஆரம்பிக்கலாம். நாள் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால அவங்க அந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். இல்லை ஒரு அரசாங்க வேலைக்கு ஏதாவது அப்ளிகேஷன் போடணும்னாலும் போடலாம்.
இன்று பொறுத்த மட்டும் அவங்களுக்கு நாள் மிக சிறப்பாக இருக்கிறதுனால எந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படும், எதிலையும் வெற்றி ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது, கருத்தில் கொள்ளுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக தான் இருக்குது. எந்த வேலையை செய்தாலும் பார்த்து கவனமாக செய்யணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை யார்கிட்ட பேசினாலும் கருத்தில் கொண்டு தான் பேசணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் எந்த வேலையை செய்தாலும் நிதானமாக செய்யணும். ஏன்னா ஒரு வேலையை செய்தால் அவங்களுக்கு அந்த வேலை ரெண்டு வாட்டி வேலை செய்ய வேண்டியதாக சூழ்நிலை அமையும். இன்று நாள் அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. அதே போல் எந்த விஷயத்தை யார்கிட்ட பேசினாலும் மிகவும் கவனமாகவும் தெளிவாக பேசணும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பேசிட்டு அதை பயந்துன்னு உக்காந்துக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அதனால் முன்கூட்டியே பேசக்குள்ளேயே நம்ம யார்கிட்ட எந்த விஷயத்தை பேசணும்னு கருத்தில் கொள்ளணும். அதே போல் மேல் அதிகாரிகிட்ட இன்று பார்த்து கவனமான வார்த்தைகளை யூஸ் பண்ணணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சக ஊழியர்கிட்டையும் பார்த்து கவனமான வார்த்தைகளை உபயோகிக்கணும். அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் சிறப்பாக அமையும். அது கருத்தில் கொள்ளணும். ஏன்னா ரிஷப ராசிக்கு இந்த சந்திராசிரத்தினால எந்த வேலையை செய்தாலும் தடங்கள் ஏற்படுத்தும். யார்கிட்ட பேசினாலும் தேவையில்லாமல் வீண் வம்புல மாட்டி விட்டுரும். உயர் அதிகாரிகிட்ட கெட்ட பேரை வாங்கி விடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும் ரிஷப ராசிக்காரங்க. அப்போ தான் பாதுகாப்பாக இருக்கும். அதிகமாக வேகத்தில் செல்லக்கூடாது. போக்குவரத்து விதிமுறைகளை கையாண்டு பொறுமையாக பார்த்து நிதானமாக செல்லணும். ஏன்னா நீங்கள் இப்போ வந்து வேகமாக போனீங்கன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு இந்த சந்திராசம் ஒரு காரணமாக இருக்கும். சரியான வார்த்தையை உபயோகிக்கலைன்னா மேலதிகாரிக்கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்கி மெமோ வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் கருத்தில் கொண்டு ரிஷப ராசிக்காரங்கள் இன்று கவனமாக இந்த நாளை கழிக்க வேண்டும். மூணாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் சுமாராக தான் இருக்குது. அவங்க எந்த வேலையை செய்தாலும் முயற்சித்து தான் செய்யணும். ஏன்னா அவங்களுக்கும் அந்த சந்திராசம் இருக்கிறதுனால இன்று அவங்கள் செய்யும் வேலைகள் கண்டிப்பாக தடைப்படும். ஏதாவது ஒரு பிரயாணம் போனாலும் அந்த பிரயாணத்துக்கு நம்ம கிளம்பி இப்போ ட்ரெயினை பிடிக்க போகிறோம் வச்சுங்க, அது காலதாமதம் ஆகி தான் அந்த ட்ரெயின் கிளம்புற நேரத்தில் தான் ஓடி போய் ஏற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் எந்த விஷயம் செய்தாலும் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக பார்த்து அந்த வேலையை செய்தீங்கன்னா உங்கள் வேலை வந்து சரியாயிடும். எங்கன்னா ஊருக்கு வெளியூர் பயணம் சென்றாலும் 1 மணி நேரத்துக்கு முன்கூட்டியே கிளம்பி போனால் தான் நீங்கள் நினைத்த அந்த டைமை போய் அடைய முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். கரெக்டாக போனால் போய் அந்த டைமை பிடிச்சிடலாம்னு சொல்லி நினச்சிக்கலாம், அது சாத்தியமாகாது. கருத்தில் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் எந்த வேலையை செய்தாலும் முயற்சி எடுத்து செய்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இன்று பலன் கிடைக்கும். சந்திராசனம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் மிக கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசினாலும் அதை வார்த்தையை மிகவும் நிதானமாக நம்ம என்ன பேசுகிறோம்னு சொல்லி கருத்தில் கொண்டு அதுக்கப்புறம் வார்த்தைகளை உபயோகிக்கணும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று நாள் உங்களுக்கு எதிலையும் முயற்சி எடுத்தால் தான் வெற்றி கிடைக்கும். கவனத்தில் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். கடக ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அவங்கள் யாரிடத்தில் பேசினாலும் அவங்கக்கிட்ட எல்லோரும் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் பழகுவார்கள். அவங்கள் இன்று கடகராசிக்காரர்கள் எந்த கோரிக்கைகள் வைத்தாலும் அதில் அவங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். அவங்கள பொறுத்த மட்டும் இன்று நாள் அலுவலகத்திலும் சரி வீட்டிலும் சரி இன்று மிகவும் சிறப்பாக இருக்கிறதுனால சக ஊழியர்களும் அவங்க கிட்ட மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்வார்கள். கருத்தில் கொள்ளுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் அருமையாக இருக்கிறது. எந்த வேலையை செய்தாலும் துணிஞ்சு செய்யலாம் கடகராசிகள். இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு ஓய்வு நாளாக தான் இருக்குது. அதாவது சுறுசுறுப்பு இல்லாமல், ஒரு விவேகம் இல்லாமல், வார்த்தையில் உற்சாகம் இல்லாமல் கழிக்கக்கூடிய நாள் தான் இன்று நாள் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. அதனால் எந்த வேலையை செய்தாலும் ஒரு தோய்வு ஏற்படும். அந்த தோய்வு ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் கருத்தில் கொண்டு உங்கள் உடல்நிலையை நீங்களே மாற்றிக்கின்னு அந்த வேலையை கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்தீங்கன்னா நீங்கள் மதிப்பும் மரியாதையும் பாராட்டியும் பெறலாம். அலுவலகத்திலையும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். உடல்நிலை ஓய்வு எடுக்கலாமா தான் தோணும். ஆனால் நீங்கள் உங்கள் மனநிலையை மாற்றிக்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது. மிச்சப்படி நாள் சிறப்பாக தான் இருக்குது. கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த நாளை கழிக்கிறது மிகவும் சிறப்பு சிம்ம ராசிக்காரர்கள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் மிகவும் அருமையாக இருக்குது. தொட்டதெல்லாம் வெற்றி தான். அவங்க எந்த ஒரு வேலையை செய்தாலும் அவங்கள வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி கூட இருக்கிறவங்க மிகவும் பாராட்டுவார்கள். எதிலையும் வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இந்த கன்னி ராசிக்கு இன்றைக்கி அமைந்திருக்குது. அதனால் இந்த எழுத்து தேர்வு, வேலைக்காக சென்று இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, தேர்வு படிக்கிற மாணவர்கள், தேர்வு எழுதுகிற மாணவர்கள் அவங்க இன்று கன்னிராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும். வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்று கன்னிராசிக்கு அமையுது. மிகவும் சிறப்பான நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு. துலா ராசிக்காரருக்கு இன்று நாள் மிகவும் அருமையாக இருக்குது. அவங்க எந்த வேலை செய்தாலும் அவங்களுக்கு இன்று நன்மையிலேயே முடியும்.
மதிப்பும் பாராட்டும் பெறக்கூடிய நாள் இது. வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவியோட குடும்ப தலைவன் மிகவும் அந்யோன்யமாக மிகவும் சந்தோஷமாக இன்று நாளை கழிக்கக்கூடிய நாளாக தான் அமையுது. அதே போல் அலுவலகத்திலையும் மிகவும் சிறப்பான நாளாக தான் அமையுது இந்த துலா ராசிக்காரர்களுக்கு. எதிலையும் நன்மைகள் தரக்கூடிய நாள் தான் அவங்களுக்கு கருத்தில் கொள்ளுங்க. இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக தான் இருக்குது. அவங்க இன்னைக்கு ஏதாச்சும் நினைச்சி சிந்திச்சுக்கினே இருப்பாங்க. இப்போ அலுவலகத்தில் ப்ரமோஷன் வரணுமா, உயர் பதவி வரணுமான்னு என்று அவங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிற சிந்தனை இருக்கும். அதே போல் இந்த கடனை அடைக்க முடியுமா, இந்த கடனை அவங்கக்கிட்ட இருந்து நம்மளால் பெற முடியுமா என்று அவங்க மனம் இன்று சிந்தனையிலே இருக்கும். அது எந்த விஷயமா இருந்தாலும் அதுதான். இப்போ பசங்களுக்கு வந்து இப்போ காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், அந்த பணத்தை எப்படி பெறலாம், இல்லை நாளைக்கு நம்ம இந்த வேலையை எப்படி செய்யலான்னு அவங்க மனம் இன்று சிந்தனையிலே தான் இருக்கும். கருத்தில் கொடுங்க. அதனால் சிந்தனை சிதறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமையாக இருந்து தான் இந்த நாளை கையாளணும். கருத்தில் கொண்டு இந்த நாளை பயன்படுத்துங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் வந்து அவ்வளோ சரியில்லை. ஏன்னா அவங்களுக்கு இன்று தொட்டதுக்கெல்லாம் செலவு ஆகக்கூடிய நாளாக தான் இருக்கும். வண்டி வாகனங்கள் அவங்களுக்கு இன்றைக்கு வந்து பழுது வைக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் தேவையில்லாத செலவுகள் வரலாம். உடல்நிலையினால் இன்று செலவுகள் வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு உட்கொள்ளும் உங்கள் உடம்புக்கு எந்த உணவு ஏற்றுக்கொள்ளுமோ அந்த உணவை மட்டும் இன்று கடைபிடிங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த செலவு உடல்நிலையால் வரத்தும் தவிர்க்கலாம். மீதி இதெல்லாம் வர்றது உங்களால் தவிர்க்க முடியாது. ஏன்னா வண்டி வாகனம் வந்து அது கட்டுப்பாட்டில் இயங்கிறதுனால இயற்கையின் சீற்றத்தின் அடிப்படையில் அது செலவு வச்சா செலவு பண்ணி தான் தீரணும். இந்த நாளை பொறுத்த மட்டும் இவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு தான் இருக்கணும். ஏன்னா இன்று அவங்களுக்கு செலவுகள் கண்டிப்பாக வந்தே தீரும், கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு வந்து சுமாராக தான் இருக்குது. யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. இன்று அவங்க மௌன விரதத்தை கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு மிகவும் சிறப்பு. தேவையில்லாமல் யார்கிட்டயாவது போய் பேசுனாங்கன்னா தேவையில்லாமல் வம்புகள் பிரச்சனைகளை சந்திக்கலாம். இல்லத்து அரசிடமும் அதை குடும்ப தலைவியிடம் மிகவும் எப்படின்னா அமைதியாக இருந்துட்டு போகிறது நல்லது. இல்லை அதிகமான பாசம் காட்டினாலும் இதில் வந்து பிரச்சனை தான் ஒரு இன்று நாள் மகர ராசியை பொறுத்த மட்டும் மகர ராசிக்காரர்கள் கவனத்தில் கொள்ளணும். அது அலுவலகமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து மிகவும் கவனமாக இருந்தால் தான் இந்த பிரச்சனையிலிருந்து சமாளிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் இந்த மௌன விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. உயர் அதிகாரிகள் எதாவது பேசினாலும் எதுவும் மறு பேச்சு பேசாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே போல் வீட்டில் குடும்ப தலைவி ஏதாவது மன கஷ்டப்படி பேசினாலும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா இன்று நாளோட அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். நீங்கள் திருப்பி உங்கள் வார்த்தையை உபயோகிச்சிங்கன்னா இந்த நாள் மறுபடியும் உங்களுக்கு தொடரும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று மகர ராசியை பொறுத்த மட்டும் மௌனமாக இருக்க வேண்டிய நாள் தான். எதுலேயும் நிதானமாக கடைபிடித்து வார்த்தைகள் உபயோகிக்கணும். மகர ராசி நாள்களுக்கு இன்று நாள் அவ்வளோ சிறப்பாக இல்லை, கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் அருமையாக இருக்குது. அவங்களுக்கு வரவு எந்த வகையில் வேணாலும் வரும். கடன் உதவி கேட்டிருந்தாலும் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் எங்கே இருந்தால் இவங்க கடன் கொடுத்து நீண்ட நாள் வராத பணம் கூட இன்று வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். நீங்கள் யாராவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு காலதாமதிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இன்று தொலைபேசி தொடர்பு கொண்டு ஏதாவது உங்களுக்கு முக்கியமான வேலைகள், அதாவது பயனளிக்கக்கூடிய செலவுகள் இருந்தால் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லலாம். அவங்க மனமாறி அவங்க கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இன்று மிகவும் சிறப்பான நாள். வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் இந்த சிறு தொழில் வியாபாரம் செய்யுங்க, தக்காளி வெங்காயம், அதே போல் சொந்தமாக கடை வச்சுக்கோங்க. இன்று அவங்களுக்கு வருமானம் கூடுதலாக வரும், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த கிரக நிலை அமைப்பை பொறுத்த மட்டும் இன்று கும்பராசி இருக்கிற ராசியிலே இன்று வரவு அதிகமாக இருக்கிறது கும்பராசிக்கு தான், கருத்தில் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு அருமையாக இருக்குது. தொட்டதெல்லாம் சாதனை செய்யக்கூடிய நாளாக தான் இன்று அமைஞ்சிருக்குது. அவங்க எந்த வேலையை செய்தாலும் மிகவும் கவனமாக முறையில் கையாண்டு மிச்சம் அதான் மற்ற பேருடைய பாராட்டியும் மதிப்பையும் பெறுவாங்க. அந்த அடிப்படையில் தான் மீன ராசிக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, மேல் அதிகாரிகள் அலுவலகம்னா மேலதிகாரிகள் பாராட்ட பெறுவாங்க. குடும்பம்னா அது கணவனாக இருந்தால் மனைவியுடைய பாராட்ட பெறுவாங்க, மனைவியாக இருந்தால் கணவனுடைய பாராட்ட பெறுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. பிள்ளைகளாக இருந்தால் தாய் தந்தையுடைய பாராட்ட பெறுவார்கள். இன்றை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு பாராட்டும் மகிழ்ச்சியும் சாதனையும் செய்யக்கூடிய நாளாக தான் மீனராசிக்காரர்கள் இருக்குது. மீனராசிக்காரர்களுக்கும் இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், இது நட்சத்திர அடிப்படையில் மாறும், கருத்தில் கொள்ளுங்க. ராசி என்பது பொது பலன், 3 நட்சத்திரத்துக்கு ஒன்று தான், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.